1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது பாருங்க, வேதம் ரொம்ப அழகாய் பேதுரு வழியாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னா, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். அழகான வார்த்தை பாருங்களேன். இயேசு கிறிஸ்துவுடைய தழும்புகளினாலே நீங்களும் நானும் நம்முடைய சந்ததிகளை குணமாக்கப்பட்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு தருகிறார். சிலுவையின் மீது தம் உடலில் நம்முடைய பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்கு வாழ்வதற்கு இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களினாலே நீங்களும் நானும் குணம் அடைந்திருக்கிறோம். இது சாதாரண ஒரு வார்த்தை அல்ல. இந்த வார்த்தை அப்படியே நேற்று இரவுல தியானித்துக் கொண்டிருந்தேன். நமக்கு அறிந்த வசனம் தான், அடிக்கடி கேட்ட வசனம் தான். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளினாலே நீங்கள் குணமானீர்கள் என்கின்ற வேத சத்தியம்தான். ஏசாயா தீர்க்கதரிசி மூலியம் இந்த வார்த்தை எவ்வாறு சொல்லப்படுகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய அவருடைய தழும்புகளை நீங்கள் குணமாவீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது பழைய ஏற்பாட்டு நாட்களிலே. ஆனா புதிய ஏற்பாட்டுல வார்த்தை நமக்கு வந்திருக்கிறது, நீங்கள் குணம் ஆனீர்கள், சுகமானீர்கள். உங்கள் ஆவியிலும் சரி, உங்கள் ஆத்மாவிலும் சரி, உங்கள் சரீரத்திலும் சரி, சுகமாய் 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 நீங்கள் மாறி இருக்கிறீர்கள். நான் ஒன்று சொல்லட்டுமா? அந்த சுகத்தை எப்போ அனுபவிக்க முடியும்னு ஒரு கொஸ்டின் நீங்க எழுப்பி பாருங்களேன். நாங்களும் ஜெபிக்கிறோம், ஆனா ஒண்ணு நடக்கலே பிரதர். துக்கத்துக்கு மேல துக்கம் தான் எங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது, வேதனை தான் நெருக்கி கொண்டிருக்கிறது. எங்கள் இருதயம் முழுக்க முழுக்க நாங்கள் பட்ட காயங்களை திருப்பி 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 எங்களுக்கு வெளியே கொண்டு வந்து காண்பித்து இன்னும் எங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. உண்மைதான், எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது நடக்கின்ற ஒரு காரியமாய் இருக்கிறது. நான் தொடக்க நாட்கள்ல இதெல்லாம் கடந்து வருவதற்கு பயங்கரமான போராட்டங்கள்ல நான் சந்திச்சேன். மாம்சத்தின்படி கடக்க முடியலதான், மறக்க நினைப்ப மறக்க முடியல. ஏன்னா ஏசப்பா ரொம்ப அழகா கற்றுக் கொடுக்கிறாங்க, முந்தினதை நினைக்காத, பூர்வமான சிந்திக்காத. நீ நம்ம ஜெயம் எடுக்க வேண்டும் என்றால் நடந்ததை மறக்க பழக வேண்டும். ஏசப்பா காண்பித்து கொடுக்கிறாங்க, ஆனாலும் மறக்க முடியல. தொடக்கத்தை போராடின இல்ல ஆண்டவரே, ஈஸியா சொல்லியிருந்தீங்க, நீ மறந்துரு மறந்துரு மறந்துருன்னு சொல்லியிருந்தீங்க. எங்கையா மறக்க முடியுது? திருப்பி திருப்பி நினைவுகள் வந்து வந்து பயமுறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. அப்படின்லாம் போராடி இருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் கடவுள் ஆண்டவர் எனக்கு சில ரகசியங்களை கற்றுக் கொடுத்தார். என்ன தெரியுமாங்க? ஒண்ணுமே இல்லைங்க.
நீ மறக்கணுமா? உன் துக்கங்களை மறக்கணுமா? உன் எதிரிகளை மன்னிக்கணுமா? எப்பெல்லாம் நீ போராடுகிறாயோ வேதத்தை நீ நேசிக்க பழகு அப்படின்னாரு. வேதத்தை முழுக்க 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 திறந்து நீ நேசித்து வாசித்து பார் அப்படின்னாரு. நீ அதுல முழுக்க உன்னுடைய கவனத்தை செலுத்து அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரொம்ப டெப்தா பைபிளை வாசிக்க ஆரம்பிச்சேன். கஷ்டம் நெருக்கம் வரும் பொழுதெல்லாம் அப்படியே ஒட்டனை பைபிளை தான் திறப்பேன். அதுக்குள்ள சில ரகசியங்களை ஆண்டவர் ஒட்டனை என்கிட்ட பேசுவார். அந்த வார்த்தையை சவைப்பேன், சுவைப்பேன், அசை போடுவேன். இன்னைக்கும் தேவன் அப்படித்தான் நடத்தி கொண்டு இருக்கிறார். சமாதானம் நிரம்புங்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ஏற்கனவே கிறிஸ்துவினுடைய தழும்புகளினாலே நம்ம குணமாக்கப்பட்டு இருக்கிறோம். குணமாக்கப்பட்டதை இப்போ இப்படி சொல்றேன்னு, ஒரு புண்ணு ஆறி இருக்கும் நம்ம சரீரத்துல, லேசா ஊறல் எடுக்கும், ஆறிக்கிட்டே இருக்கும், லைட்டா ஊறல். உடனே ஊறல் எடுக்க சொரிஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அந்த புண்ணு பெருசா மாறிடும். இந்த காரியம் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற நம்ம சரீரத்திலும் சரி, ஆவிலும் சரி, ஆத்துமாவிலும் சரி. கர்த்தர் ஆற்றினதை சத்துரு பாருங்களேன், அப்படியே சுரண்டி பார்ப்பதற்கு நமக்கு என்ன செய்யலாம்னா ஒரு எண்ணங்களை கொடுக்கிறான். நம்ம எதுல ரொம்ப சுகமா அப்படின்னு நினைக்கிறோம் தெரியுமா? பழைய காரியங்களை முழுக்க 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 ஆராய்ந்து பார்ப்பது சுகம் நினைக்கிறோம். அது வேதனை. அந்த வேதனையை சுகமா நினைச்சு சுரண்டி கொண்டிருக்கிறோம். அது ரத்தமா வெளியே வர ஆரம்பிச்சிருது, ஆற மாட்டுக்கு. உண்மைதான். தழும்புகளினாலே குணமானீர்கள், குணமாயிட்டோம். ஆனால் சத்துரு சொல்லுதான், அதெல்லாம் நீ குணமாக முடியாதையா, டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அதை முதல்ல கவனி அப்படின்னு அவங்ககிட்ட பேசுவான். உடனே அந்த வார்த்தை சுகமா தெரியும் நமக்கு, ஆமா என்ன அப்படின்னு தெரியும். நீ எந்திக்கவே முடியாது, நீ படுத்த படுக்கலாம் பார், எத்தனை பேர் படுத்தே கிடக்கிறாங்க, அவங்க எந்திரிச்சிட்டாங்களா அப்படின்னு உங்ககிட்ட கொண்டு வந்து காமிப்பான். அவங்க சுகமான சரீரத்துக்கு எதிராக பேசுவான். அவ்வளவுதான். பெரிய பெரிய கோடீஸ்வரனை விழுந்து போனா எந்திக்க முடியல, நீ எப்படா எந்திப்பன்னு உன்கிட்ட பேசுவான். இனி உனக்கு ஒரு நன்மை நடக்காதுன்னு சொல்லுவான் பிசாசு. தந்திரமா உங்களுடைய இருதயத்துல வந்து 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 அவனை பார் எந்திக்கல, இவளை பார் எந்திக்கல, இவங்கள பார் எவ்வளவு பெருசா இருந்தாங்க கீழே போயிட்டாங்க பார், நீ எப்படி எந்திக்க முடியும், உனக்கு என்ன இருக்கு, அவனுடைய எல்லாம் இருந்துமே எந்திக்க முடியலையே, உன்ட ஒண்ணுமே இல்லை, நீ எப்படி எந்திப்ப? குணமான இருதயத்துக்குள்ள, கர்த்தர் விடுதலை கொடுத்த இருதயத்துக்குள்ள இந்த மாதிரி தந்திரமான வார்த்தைகள் உள்ள வந்து என்ன செய்யும்னா ஆறுன புண்ணு அப்படியே பிச்சு எடுக்கும். அதனாலதான் இன்னைக்கு நம்ம தளர்ந்து போய் கொண்டு இருக்கிறோம்.
அப்பா இதை பேசினாங்க ஏன்டா நேத்து நைட்டு ரொம்ப அழகா பேசினாங்க, உதாரணத்தோடு கூட பேசினாங்க. எல்லாம் குணமாயிட்டுப்பா. ஆனா உலகம் அதை தோண்டி தோண்டி திருப்பி திருப்பி காயப்படுத்துறதுக்கு நீ அனுமதி கொடுக்கிற, அதை அனுமதிக்காத அப்படின்னு ஏசப்பா சொன்னாங்க. நான் உங்களுக்கு சொல்ற அந்த ரகசியத்தை என் வாழ்க்கையிலே நான் அதை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆசீர்வாதங்களை டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும், ஸ்டண்ட் வச்சிருக்கு, அலையக்கூடாது, கத்தக்கூடாது, பேசக்கூடாது, இதெல்லாம் எனக்கு ரிப்போர்ட் எல்லாம் அதுதான். இன்னைக்கு வரைக்கும் அந்த ரிப்போர்ட்டு தான். ஆனா ஜீவன் அதை மறக்க தேவன் கிருபை பாராட்டினார். எனக்கு அந்த உணர்வே கிடையாது, உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. கர்த்தருடைய ஜீவன் இருக்கு, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். சுகமானேன், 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 அவ்வளவுதான் மேட்ரு, ஓவர். நீங்க சொல்லுங்க, நான் ஆவியிலும் ஆத்மாவிலும் என் சரீரத்திலும் இயேசுவின் தழும்புகளினாலே குணமாயிருக்கிறேன். ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய எல்லா ஐஸ்வர்யத்தினாலே நான் நிரப்பப்பட்ட ஐஸ்வர்யவானாய் மாறி இருக்கிறபடினாலே தரித்திரம் இனி எனக்கு கிடையாது. சொல்லுங்க இயேசுவின் நாமத்தினால. பேசுங்க, அந்த வார்த்தையை பேசுங்க. ஐஸ்வர்யத்தை அப்படியே நீங்க கொண்டாடுங்க. இதெல்லாம் தேவன் கொடுக்கிற கிருபை. சத்துரு புறமுது காட்டி ஓடுவான். உன் தரித்திரங்கள் உன்னை விட்டு வெளியேறும், வியாதிகள் உன்னை விட்டு காணாம போயிரும். ஏன் தெரியுமா? நமது நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவினுடைய தழும்புகளினாலே குணமாயிருக்கிறோம். கண்களை மூடுவோம். பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் குணமாயிருக்கிறோம், குணமாயிருக்கிறோம், குணமாயிருக்கிறோம். எங்களுடைய ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலே என் ஆண்டவர் கொடுத்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி நாங்கள் ஆண்டவரே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செழிப்பை கண்டு சுகத்தை கண்டு கொண்டாடுகிற அந்த இடத்திற்கு எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்களே, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பெரிய காரியங்கள் செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.